அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல், முக்கியமான விஷயம் கேட்டுக்குங்க. எல்லாத்துக்கும் முக்கியந்தாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே. வேலையை செய்யும் பொழுது ஒருபோதும் எண்ணாதே. என்ன வேலை செய்யும்போது எண்ணுறாங்களா? கண்டிப்பாக நிறைய பேர் எண்ணுறாங்க. என்னென்ன வேலை செய்கிறேன்னு எண்ணுவாங்க. இத்தனை வேலையை இது செய்யணும், அந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும். வேலைக்கு போகும்போதும் அப்படிதான், வீட்டில் இருக்கும்போதும் அப்படித்தான். வீட்டில் இருக்கும்போது என்னங்க எண்ணுறாங்க வேலையை? வீடு கூட்டணும் ஒரு வேலை, வாச தெளிக்கணும் 2 வேலை, துவைக்கணும் 3 வேலை, எல்லாத்தையும் மடித்து வைக்கணும் 4 வேலை, அங்கே போய் சாப்பாடு கொடுக்கணும் 5 வேலை, சாப்பாடு போட்டு கொடுக்கணும் 6 வேலை, பாத்திரமெல்லாம் கழுவணும் 7 வேலை. இந்த வேலையெல்லாம் கிடையாது. இது என்ன தப்பு கிடையாது. அந்த வேலைக்குள் இருக்கும் வேலையை என்ன வேண்டாம். வேலைக்குள் இருக்க வேலை என்ன வேண்டாம். ஆமாம், ஒரு பாத்திரம் கழுவுனா எத்தனை பாத்திரம் கழுவுறேன்னு எண்ணறது. ஒரு துவைச்சா துணி துவைச்சா எத்தனை துணி இருக்குதுன்னு எண்ணறது. இதாகாது. இதெல்லாம் எண்ணுறாங்களா? எண்ணுவாங்க. பெண்கள் மட்டும் எண்ணுறாங்களா? பெண்களும் இல்லை ஆண்களும் தான் எண்ணுறாங்க. ஆண்கள் பயங்கரமாக எண்ணுவாங்க. ஏன்னா பெண்கள் வந்துட்டு அது துவைக்கிறது அவங்களோட வேலை, துவைச்சிருவாங்க. துவைக்கிறது பெண்களோட வேலை தானே, ஆண்கள் வேலையா இல்லையான்னு கேட்டால் 2 பேரும் துவைக்கலாம். ஏன்னா பெண்கள் தான் அதிகமாக துவைக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களோட வேலையை செஞ்சுருவாங்க. அது ஆண்கள் துவைக்கும் போது இப்போ வேண்டாம் நாளைக்கு துவைக்கலாம், நாளைக்கு வேண்டாம் நாளான்னைக்கு துவைக்கலாம், 2 துணி கிடக்குதே 3 துணி கிடக்குதே, 2 துணி துவைச்சிட்டு ஐயோ கை வலிக்குது இடுப்பு வலிக்குது நாளைக்கு நைட்டு வந்து துவைக்கிறது. அப்படியேட்டு 3 நாள் ஊறிட்டு கிடக்கு, ஊறி ஸ்மெல்லே வந்துடும். அந்த மாதிரி நிறையா ஆண்கள் பண்ணுவாங்க. பெண்கள் பண்ணுறதுல ஏன்னா பெண்களும் ஒரு சிலர் பண்ணுவாங்க. துணி துவைச்சா துணி எண்ணுவாங்க. சரிங்களா? துணி எண்ணலாம். அந்த சோப் பவுடர் ஊற வைக்கிறது எத்தனை துணிக்கு ஊற வைக்கலாம்னு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. கம்ஃபர்ட்டுக்கு துணி ஊற வச்சு எத்தனை எத்தனையில் அலாசலான்னு தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அதுக்கெல்லாம் எண்ணலாம். ஏன்னா வேலை செய்கிறதுக்கு என்னென்னீங்கன்னா வாழ்க்கையிலையும் முன்னேற முடியாது, குடும்பத்துலேயும் முன்னேற முடியாது, தொழிலையும் முன்னேற முடியாது, நீ ஒரு நல்ல நிலையில் வர முடியாது. வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயமே எப்படி. வெளியே வேலைக்கு போகிறோம், எல்லா வேலையும் சொல்கிறாங்க, எத்தனை வேலை செய்கிறது அப்படின்னு மனசில் நினச்சிட்டு எண்ணிட்டே செய்கிறது அதுவும் ஆகாது. அதுவும் உன்னோட வேலைக்கு நீ ஏ ஆப்பு வைத்துக் கொள்வது. ஓனரே கூப்பிட்டு செஞ்சால் செய்யலைன்னு விட்ரு அப்படின்றவாங்க. அப்புறம் எதுக்கு தாங்க என்னறது? ஏன் எனக்கு எது எதோ வேலை கொடுக்குறாங்களே, ஒரு வேலை சொல்லிவிட்டு ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா அப்போது நீங்கள் அதை பிளான் பண்ணலாம். என்னென்னா ஒரு வேலை சொல்லிவிட்டு ஒரு வேலை கொடுக்கக்கூடாது. உங்களை எந்த பொசிஷனுக்கு எடுத்தாங்களோ அந்த வேலை கொடுத்தா செய்யலாம். எல்லா வேலையும் கொடுத்தா செய்ய முடியாது. அதுக்கு என்னலாம், அது தவறலை. இந்த வேலை தான் என்னால் செய்ய முடியும்னு சொல்லிட்டு விளையாக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அதில் முழு மூச்சாக நீங்கள் இருக்கணும். எந்த வேலை கொடுத்தாலும் செஞ்சீங்கன்னா உங்களை நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் செய்யின்னு விட்டுருவாங்க. எனக்கு இதுதான் முடியும், எனக்கு இதுதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியது. இல்லை இந்த எனக்கு வேலை டைம் இருக்குது, அந்த வேலை டைம் வரைக்கும் நீ செய்யணுன்னா அதையே ஒரு சிலர் ஏற்றுக்குவாங்க, ஒரு சிலர் ஏற்றுக்க மாட்டாங்க. இதில் அதிக அதிக அனுபவம் இருக்கிறவங்க வேலையில் அதிகமாக அது வேலையில் அதிக அனுபவம் இருக்கிறவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. புதுசாக ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கல்லூரி முடிச்சு போகிறவங்க செய்வாங்க. அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க, நாங்கள் இதை தான் செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். அது அதன்படி தான் அவங்க இருக்கணும், அதன்படி தான் அவங்க வேலையை தேடிட்டு இருப்பாங்க. பல வருஷமாக வேலை செஞ்சுருப்பாங்க, 10-20 வருஷமாக அந்த வேலையும் நுணுக்கத்தோடவே இருப்பாங்க. அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்ய முடியாதான இல்லை, செய்வாங்க, செய்ய முடியும், ஆனால் செய்ய மாட்டாங்க. மைண்டில் ஏற்றிக்க மாட்டாங்க, கற்றுக்கோன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேலை வருதோ அதை மட்டும் செஞ்சுட்டு போவாங்க. ஒரு ஹோட்டல் வேலைக்கு போவாங்க, ஒரு கடையில் சேல்ஸுக்கு போவாங்க, ஆர்டர் எடுக்க போவாங்க, அந்த ஆர்டர் எடுக்கிறது மட்டும் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ப்ரொமோட்டர் நிற்க மாட்டாங்களா? அவர் சேல்ஸ் பண்ணுறாரு, ஒரு மாதம் 20 லட்ச ரூபா ஆர்டர் எடுக்காரு, ஒரு கடையில் நின்று 20,000 ரூபா சேல்ஸ் பண்ண முடியாதா? அதுக்கு ஒரு ப்ரொமோட்டர் கேள் போடணுமா, ப்ரொமோட்டரை பண்ணணுமா அப்படிங்கிறத கான்செப்ட் கிடையாது. அவன் என்ன அந்த சேல்ஸ் ஆப்ஷன் என்ன ஈஸியாக சேல்ஸ் பண்ணுவான். ஏன்னா அது அவனோட வேலையாக பார்ட் ஆஃப் அவனோட வேலையாக ஆக்கிடுவாங்க. அதனால தெரியும் ஒரு சில விஷயங்கள் தெரியாத மாதிரி நடித்து போய்க்கிறது, அவ்வளோதான். சில ரெக்கார்ட்ஸ்கள், சில விஷயங்கள், சில அனுபவங்கள், சில நேக்கு, சில நுணுக்கங்கள் அந்த 20 வருஷத்தில் கற்றுருப்பான். அதையே வெளிப்படையாக அதிகமாக சொல்ல மாட்டான். தேவையில்லாத விஷயம் எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு காட்டுவேன், காட்டும் பொழுது காட்டுவேன். அப்போ வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நிறைய பேர் அனுபவம் இருக்காது, ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு அனுபவம் உள்ள ஆளுங்க எண்ணித்தான் செய்வாங்க, அனுபவம் இல்லாத ஆளுங்க எண்ணி செய்ய தேவையில்லை. சரிங்களா? ஏதோ ஒன்று கொடுத்தா செஞ்சுட்டு போகணும். ஏன்னா உங்களுக்கு அனுபவம் இல்லை, அதனால செய்கிறீங்க. அனுபவம் இருக்கிற ஆளுக்கு எண்ணி செய்வாங்க, அனுபவம் இல்லாத ஆளுக்கு எண்ணாமல் செய்வாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு வேலை இருந்ததுன்னா அந்த வேலையை செய்யுங்க, அதுக்குள்ள இருக்கிற வேலைகள் எண்ணாதீங்க. ஒரு விஷயம், ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வெயிட்டு தூக்குற மாதிரி இருந்ததுன்னா எத்தனை மரம் எத்தனை மரம் எண்ணிங்கன்னா எண்ணிட்டே இருக்க வேண்டியதான். இவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குது. ஏன்னா முடிஞ்சிரும்ல, கடைசியாக ஒரு மரம் தானே, அப்படி 10 நிமிஷம் உட்காந்துக்கலாம், அரை மணி நேரம் உட்காந்துக்கலாம் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் அந்த அரை மணி நேரம் 10 நிமிஷம் ரெஸ்ட்டு. அப்போ 8 மணி நேரத்தில் எத்தனை நிமிஷம் ரெஸ்ட்டு? அந்த ரெஸ்ட்டுக்காக ஓய்வுக்காகவே அந்த வேலையை நீங்கள் எடுத்துகிட்டு எடுத்து செய்யும் பொழுது உங்களுக்கு ஓய்வான வேலையா? நீங்கள் ஓய்வு எடுக்கும் அளவுக்கு வயதானவர்களா? அதெல்லாம் ஆகாது. உங்களுக்கு அந்த வேலை அந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்க, அந்த கேட்டகரி நீங்கள் செஞ்சு தான் தீரணும். ஏதோன்னு செஞ்சுட்டே இருக்க வேண்டியதை. உங்களுக்கு அந்த கேட்டகரி இல்லாமல் வேறு கேட்டகரி கொடுத்தாங்கன்னா வேணால் என்னெல்லாம் வேண்டான்னு சொல்லலாம், அது நீங்கள் சொல்ல முடியாது. புதுசாக இருக்கிறீங்க, அனுபவப்பட்ட ஆளுங்க டப்புன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அடுத்தடுத்து வேலைகள் அவங்களுக்கு காத்திருக்கு கிடக்கும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஒரு வேலைன்னா ஒரு வேலையை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா புரியாதவன் அறியாதவன் கண்டிப்பாக கேட்டு தான் தீரணும். வேலையை ஒரு போனும் எண்ணாதீர்கள். வேலையை எண்ணீர்கள் என்றால் உங்களை யார் எண்ணுவார்கள்? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எண்ணுவாங்க. 1 2 ஒருத்தனுக்கு சாப்பாடு போகணும், இவன் இதை சாப்பிடுவான் அதை சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். கம்பெனியிலும் அப்படித்தான், இவனுக்கு அது பண்ணணுமா, டீ கொடுக்கணுமா, காஃபி கொடுக்கணுமா, இதை வாங்கி கொடுக்கணுமா, அதை வாங்கி கொடுக்கணுமா, போனஸ் கொடுக்கணுமா, இல்லை டூர் கூட்டிகிட்டு போகணுமா, அது செய்யணுமா, இது செய்யணுமா அப்படிங்கிற ஓனரோட எண்ணம் எண்ணுதல் எண்ணமாயிரு. பார்த்து பத்திரமாக நடந்து கொள்ளுங்கள். ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கணுமா, பட்டாசு பாக்ஸ் கொடுக்கணுமா, தீபாவளிக்கு பொங்கலுக்கு லீவ் விடுவோமா, ஆயுத பூஜைக்கு லீவ் விடுவோமா, இவனுக்கெல்லாம் எதுக்கு லீவ் விடுறது, வந்து செய்யிட்டு அப்படி நீ வேலையில் எண்ணினே என்றால் உன்னை அவர்கள் சலுகையில் எண்ணுவார்கள். சரிங்களா? அனுபவம் இல்லாதவங்களை பார்த்துக்குங்க. அனுபவம் இல்லைனாலும் கண்டபடி வேலை கொடுத்தா செய்ய முடியாது. அது பார்த்து நிதானமாக நீங்கள் இங்கே பிளான் பண்ணி செய்யுங்க. தப்பு கிடையாது, தவறு கிடையாது, தப்பும் இல்லை தவறும் இல்லை, செய்யலாம். சரிங்களா? ஏன் நான் மட்டும் அப்படியா, அவங்க மட்டும் அப்படி? உனக்கு வந்துட்டு இதுதான் அனுபவம், முதல் அனுபவம். அதனால் வந்துட்டு நீ அங்கே எகுத்தும் பேச முடியாது. எகுத்து பேசினாலும் எதிர்த்து பேசினாலும் அவங்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் எங்கே போய் அனுபவம் கற்றுக்கிறது? ஒரு சிலர் சொல்லி கொடுக்குறது, ஒரு சிலர் திட்டுறது, ஒரு சிலர் வேலை வாங்குறது உங்களோட அனுபவம் எடுத்துக்குங்க. அனுபவம் இல்லாத ஆளுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆளுங்க ஏதோ ஒன்று திட்டினா கேளுங்க. ஏளனமாக பேசினா கேவலமாக பேசினா பார்த்துக்கலாம். ஏதோ ஒன்று திட்டினா கேளுங்க. அந்த அனுபவமான வயசில், அந்த அனுபவமான அந்த வயசில் திட்டு கேவலம் இதெல்லாம் வந்து தாண்டி தான் வரணும். அப்போ தான் நீங்கள் கற்றுக்கிங்க. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் எங்கே வேலைக்கு போனால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு போகணும். பெரிய பெரிய மார்க்கெட்டிங், எக்ஸ்போ மார்க்கெட்டிங் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்வே நீ ஜூனியர் தான் சொல்லுவாங்க. 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை மதிக்கவே மாட்டாங்க. 20 வருஷம் 15 வருஷம் 15லேருந்து 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்க மதிப்பாங்க. தெரியாது, நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. மார்க்கெட்டிங் அப்படிம்பாங்க. மார்க்கெட்டிங்கில் பல்வேறு விதமாக இருக்குது. போய் கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ணி ஆர்டர் எடுக்கிறது அது ஒரு விதமான மார்க்கெட்டிங். அவங்க இங்கே வர வைக்கிறது அதில் ஒரு விதமான மார்க்கெட்டிங். எல்லாத்துக்கும் அனுபவம் முக்கியம். ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது, ஆனால் கஸ்டமர் கூட நல்லா பேசுவான் அனுபவமான ஆள். இதை மட்டும் பேசுவேன், வேறு விஷயம் பேசுவேன், அப்படியே ட்ரெண்ட் ஆக்குவேன், வேறு வேறு விஷயம் ஜென்ரலாக பேசி அப்படியே உள்ளே கவர் பண்ணி வேறு வேறு விஷயம் அவனுக்கு என்ன தெரியும் அதையெல்லாம் பேசி உள்ளே கவர் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன். அனுபவமானவன். அனுபவம் இல்லாத ஆளுக கடையில் சொல்லிக் கொடுக்குறதும் கம்பெனியில் சொல்லிக் கொடுக்குறதும் சில விஷயங்களையும் மனப்பாடம் பண்ணி மக்கப் பண்ணி அங்கே போய் கடை கடை கடைன்னு ஒப்பிப்பாங்க, ஆஃபர் சொல்லுவாங்க, எல்லா விஷயம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஏமாற்றம் நிகழும், எல்லாமே நடக்குது. இதுக்கு வந்து ஓனரும் மேலதிகாரியும் அப்பப்போ ப்ரீஃபிங் 3 10 நிமிஷம் 15 நிமிஷம் மீட்டிங் மாதிரி வச்சு வச்சு சில ஐடியாஸ் கொடுக்க கொடுக்க அவனோட அனுபவங்கள் பெறுறான், நிறைய வேலை செய்கிறான், அடிபடுறான், அனுபவப்படுறான். அதுலேருந்து நேற்று கற்றுக்கிறா. ஒரு கஸ்டமரோட எப்படி போய் பேசணும், அவங்க எந்த மனநிலையில் இருக்கிறாங்க, எப்படி பேசலாங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் கூட மார்க்கெட்டிங் இருக்குது. அனுபவமான ஆளுக எல்லாம் பண்ணுவாங்க, அனுபவம் இல்லாத ஆளுக கஷ்டம். ஒரு சில விஷயங்கள் ஒரு கடையிலே ஆகட்டும் ஏதோ ஒன்று ஆகட்டும் எல்லாமே தெரியாது அனுபவம் இருக்கிறவங்களுக்கு. கொஞ்சம் தான் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. ஏன்னா வெளியே போய் இப்போ கஸ்டமர்கிட்ட பேசும்போது நல்லா பேசுவாங்க, நல்லா வரைமுறையாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள், உலக விஷயம், தமிழ்நாடு விஷயம், இந்தியாவில் விஷயம், அவரோட ஹெல்த்து ஓரியன்ட்டு, உங்களோட ஹெல்த், அவங்களோட ஹெல்த் ஓரியன்ட்டு எப்படி இருக்குது, குடும்பத்தை பற்றி, குழந்தைகளை பற்றி எல்லாத்துக்கிட்டும் ஜாலியாக பேசிட்டு வந்துடுவாங்க. அதனால் அந்த அணுகுமுறையாலும் கூட அவங்க வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. அணுகுமுறையை பேசுகிறது நல்லா பேசுகிறாடா, ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு வீடியோ போட்டு பேசுகிறா அப்படின்னா ஒரு ஸ்டேட்டஸ் நம்பர் சேவ் பண்ணி ஸ்டேட்டஸ் பார்த்தா உங்களுக்கு அவர்கள் வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் பார்த்தும் நிறைய பேர் வருவாங்க. இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு என்னன்னே தெரியாது. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.